ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக சமூக சிந்தனை உள்ள ஒரு பதிவு. நம்ம அதிராம்பட்டினத்தில் நீராதாரம் எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அந்த நீராதாரத்தை கொண்டு வந்த நகராட்சி நிர்வாகத்துக்கு மிகுந்த வரவேற்பு நம்ம கொடுத்தாலும், ஆனால் அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்க அது மஞ்சக்குடி ஏரி வரக்கூடிய வாய்க்கா, இது வந்து செல்லிக்குச்சி ஏரியிலேருந்து நேரடியாக வரக்கூடிய வாய்க்கா. ஆனால் ரெண்டு வாய்க்காலையும் நம்ம அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம், அவங்க தூக்குறாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும். இதை வந்து பல அதிகாரிகள்கிட்ட நம்ம முறையிட்டிருக்கிறோம், நீர்நிலை அதிகாரிகள்கிட்ட முறையிட்டிருக்கிறோம். அவங்க இது வரைக்கும் அதை அகற்றே மறுக்கிறாங்க. அதனால தான் இப்போ வந்து நீர் ஆதாரம் வர்றது மிகுந்த சிரமமாக இருக்குது. அதே போல் அந்த சிஎம்பி வாய்க்காலில் பொதுமக்கள் வந்து கழிவுநீர் வடிகால இது கழிவுநீர் விடக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருக்குது. அது வந்து நேரடியாக வந்து குளத்துக்கு இறங்குது பாருங்க. நீர் வந்து சுத்தமான நீர் வந்தாலும் அந்த சிஎம்பி லைன் வாய்க்காலில் விடுறது கண்டிப்பாக வந்து கவலை அளிக்குது. கழிவு நீர் கலந்து போகுது, அது கவலை அளிக்குது. பொதுமக்களை நீங்கள் வந்து சிஎம்பி வாய்க்கால் மற்றும் குளங்களில் கழிவு நீர் விடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் நம்ம செல்லி செல்லிக்குச்சி ஏரியிலேருந்து வர்றதை நம்ம கலிச்சமணி ஏரியிலேருந்து பம்பிங் கொடுக்குறாங்க. அந்த பம்பிங்கை அடுத்த வாரத்தில் நம்ம சிறப்பாக ஒரு பதிவை எடுக்கிறோம், பதிவை இட இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இதாங்க செல்லிக்குச்சிக்கு லேருந்து வரக்கூடிய வாய்க்காலை பற்றியெல்லாம் ரொம்ப கவலை அளிக்குது.
ஆக்கிரமிப்பு ஜாஸ்தி அங்கே பாருங்க.
அது வந்து என்ன தெரியுமா செய்கிறாங்கண்டா, எல்லாமே அந்த நீர் கொடக்கூடிய இடத்த நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணுறதுல அவ்வளவு சந்தோஷம். அன்பான சகோதர சகோதரிகளே, நீர்நிலைகளை தொடாதீர்கள், நீங்களே இழிவு நீரை இழிவு நிலை பெறாதீங்க. இந்த சைடு பாருங்க, மஞ்சுக்குடி ஏரியிலேருந்து வரக்கூடிய வாய்க்கால் முற்றிலும் தூர் வரலை, ரொம்ப கவலை அளிக்குது. அதிகாரிகளே, நீங்கள் வந்து அலட்சியமாக எதையுமே நினைக்கிறீங்க. உங்களுடைய உங்களோட பல தடவை நம்ம கோரிக்கை வைத்து நீங்கள் செவி சாய்க்க மறுக்கிறீங்க. அந்த ஆக்கிரமிப்பு செய்பவரோட நீங்கள் எதற்காக பேசுகிறீங்க? தயவு செய்து பேசாதீங்க, ஆக்கிரமிப்பை அகற்றுங்க. இதாங்க கலிச்சமணி ஏரி பம்பிங் முறையை பாருங்கள். இதுதான் நகராட்சி நிர்வாகம் கொண்டு வந்த புதிய திட்டம். இப்படியே போய் சிஎம்பி வாய்க்காலில் போகுதுங்க. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு அஞ்சு மணி அளவில் அதிரை நிழல் அயல் நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகவும் அதிரை வாசிகள் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களுக்காக நான் பதிவு இது. நம்ம ஆலடி குளத்தில் இறங்கக்கூடிய நீரை தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம்.
நீர் தற்போது இங்கே சுத்தமாக வருது. முன்னாடி வந்தது கழிவு நீராக இருந்தாலும் தற்போது சுத்தமாக வருது. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு ஜீரோ அஞ்சு மணி அளவு ரிப்போர்ட்டு தான், செவ்வாய்க்கிழமை. அதிரை நிழல், அதிரையில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் உண்மைத்தன்மையோடு சொல்லக்கூடிய தளமாக இருக்க நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் உற்சாகமும் மட்டுமே.